ஓம் முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் 48 நாட்கள் வேல்மாறல் விரதம் இருந்து மகா கந்தசஷ்டி அன்று 36 முறை சஷ்டி கவசம் படித்ததன் மூலமாக அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்தை முருகன் எப்படி போக்கினாரு அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போறீங்க. வீடியோ பதிவில் அற்புதங்கள் நிறைந்து இருக்கு, அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. இது வரைக்கும் எப்படி ஒரு 4-5 வீடியோ பார்த்துருப்பீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே, அதனால தான் தொடர்ந்து பாக்குறீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வீடியோ பதிவு பார்க்கலாம். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த பதிவு கிட்டத்தட்ட எனக்கு 10 நாளுக்கு முன்னாடியே எனக்கு தெரிய வந்துருச்சுங்க. அப்போத்துலேருந்து எப்போ இந்த பதிவை சொல்ல போகிறேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அப்படி ஒரு வீடியோ பதிவு தான் இது. சென்னையை சேர்ந்த மஞ்சுளா சகோதரி, இவங்க வந்து நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட. நான் ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் புரட்டாசி போது நீங்கள் வேல்மாறல் விரதம் இருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் முழுக்க எப்படி நம்ம வீட்டில் அசைவம் சமைக்காம விரத முறையை கடைபிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த மாதம் முழுக்க. அப்போது அதோடு சேர்ந்து நீங்கள் வேல்மாறல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக கந்தசஷ்டி விரதமும் உங்களுக்கு சேர்ந்து வந்துடும். அப்போ 48 நாள் விரத முறையை ரொம்ப எளிமையான முறையில் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட அனுமதியோடு நீங்கள் இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். இதை பார்த்ததும் சகோதரிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவங்க வீட்டில் புரட்டாசி தோறும் அவங்க வந்து அசைவம் சமைக்கிற பழக்கம் கிடையாது. அப்போ நம்ம வேல்மாறல் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. வீட்லேயும் சொல்லிட்டு இவங்க பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வேல்மாறல் பூஜை ஆரம்பிச்சு 4வது நாளே மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா, நீண்ட நாட்களா ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருடமா வெற்றிலை தீபம் வழிபாடும் இவங்க செய்துக்கிட்டு வராங்க. ஆனா இந்த விரதம் இருக்க ஆரம்பிச்ச 4வது நாளே ஒரு நல்ல இடத்தோட வந்து வீடு இவங்களுக்கு அமையுது. இவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால வாங்குற ஒரு வாய்ப்பும் வந்து அமையுது. இவங்க நல்லபடியா அந்த இடமும் வாங்கிட்டாங்க. அப்ப இவங்க மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. காரணம் என்னன்னா, இவங்க அம்மா வீட்டு குல தெய்வம் திருப்போரூர் முருகப்பெருமான். அப்போ இவங்க பிறந்து வளர்ந்ததுல இருந்தே முருகப்பெருமானோட வழிபாடு அவங்க வீட்டுல எப்பவுமே செய்வாங்கன்றதுனால எப்பவுமே முருகப்பெருமானோட வழிபாடு எல்லா பூஜை முறைகள் எல்லாமே அவங்க தொடர்ந்து செய்துகிட்டு இருக்காங்க. இவங்க கிருத்திகை சஷ்டி அப்படின்னு ஒரு நாட்களும் விடாம முருகப்பெருமானுக்கு இவங்க பூஜைகள் செய்துக்கிட்டு வராங்க. ஆனாலும் இது வரைக்கும் 48 நாட்கள் விரத முறை அப்படின்னு வந்து இவங்க இருந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறை அவங்க இருக்கணும்னு சொல்லி வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிக்க ஆரம்பிச்ச 4வது நாளே நல்ல ஒரு விஷயம் அவங்க குடும்பத்துல நடக்குது. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு 2 குழந்தைங்க. அந்த 2 குழந்தையும் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல தான் பிறந்திருக்காங்க. முருகர் சம்பந்தமாக ஒரு பேரு தான் வந்து ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் இவங்க வச்சிருக்காங்க. அப்பதான் இவங்க ஒரு விஷயமா புரியுது, நம்மளையும் அறியாம நம்ம கூடவே முருகர் இருந்துகிட்டு இருந்திருக்காரு. ஆனா இப்பதான் நமக்கு வந்து ஞானோதயம் வந்த மாதிரி 48 நாட்கள் விரத முறைன்னு நம்ம வந்து வாழ்க்கையில இருக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே ஏற்றம் தான் அப்படின்னு சொல்லி இவங்க இந்த பூஜை முறையை அழகா ரொம்ப அழகா வந்து செய்துக்கிட்டு வராங்க. அப்பதான் எதிர்பாராத விதமா அந்த சம்பவம் இவங்களுக்கு நடக்குது. அதாவது இவங்க புரட்டாசி 1ஆம் தேதி இந்த பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. 30 நாட்கள் வீட்டுல வந்து அசைவம்லாம் எதுவும் சமைக்கல. இவங்க நல்லபடியா பூஜையை முடிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் இருக்கிறது கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் நமக்கு வீட்டு தூரம் இந்த நாட்கள்லாம் கடந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு 20-25 நாள் எக்ஸ்ட்ரா ஆகுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது வீட்டில் திரும்ப அசைவம் செய்ய ஆரம்பிக்கணுமே, என்னடா ஏன்னா இவங்க சாப்பிடல அப்படின்னாலும் வீட்டில் குழந்தைங்க கேட்டாங்க, கணவர் கேட்டாங்க அப்படின்னா நம்ம செய்யணுமே நினைச்சிட்டு இருக்கும்போது இவங்க கணவரும் சொல்றாரு, அவரோட சேர்ந்த குழந்தைங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா நாங்களும் உங்க கூடவே சேர்ந்து விரதம் இருக்கிறோமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து முருகப்பெருமானை வேண்டிப்போம், நீ 48 நாள் முடிகிற வரைக்கும் நாங்களும் வீட்டில் வந்து விரதம் இருக்கிறோமா, நீ வீட்டில் வந்து அசைவம்லாம் எதுவும் சமைக்க வேணாம் அப்படின்னு அந்த குழந்தைங்களும் சொன்னதா இவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்ததுங்க. ஏன்னா இது எல்லார் வீட்லையும் நடக்குமா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த குழந்தைங்களும் புரிஞ்சுக்கிட்டு அம்மா ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அது அம்மாவோட நலனுக்காக மட்டும் கிடையாது, நமக்காக தான் செய்கிறாங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காகனா அம்மா வந்து அவங்கள வருத்திக்கிட்டு இந்த பூஜை செய்கிறாங்கன்றத குழந்தைங்க ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது, சந்தோஷமா இருந்தது எனக்கு இந்த தகவலை அவங்க சொல்லும் போது. அப்படி இருக்கும்போது இவங்க ரொம்ப மன நிறைவோட இவங்க வந்து 31வது நாள் பூஜையை இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் திடீர்னு அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, தொண்டைக்குள்ள வந்து ஒரு கட்டி, அதாவது நெருக்கட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்த மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னா இவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலைக்கு குளிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதனால இது சீத்தலமா இருக்கும். அதாவது அப்படின்னு வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சொல்றாங்க, இவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் டிஸ்டர்பாகவே இருக்கு, தொண்டையும் வீங்கினது போல இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா மருத்துவமனைக்கு போறாங்க. அங்க போனதும் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, குளிர்ச்சியான பொருட்கள் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடாம இருங்க, இது வந்து நெறிக்கட்டி போலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்குறாங்க. இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியா போயிடும், அப்படி சரியா போகலன்னா வந்து என்ன பாருங்க அப்படின்னு டாக்டரும் சொல்லிடுறாரு. இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முருகா இது என்ன சோதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தொடர்ந்து வேல்மாறல் பூஜையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க டாக்டர் கொடுத்த மருந்து மாத்திரையும் இவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா ஒரு வாரம் ஆகி மாத்திரை சாப்பிட்டுமே இவங்களுக்கு வந்து அந்த தொண்டை வீக்கமும் சரியாகலை, அந்த நரிக்கட்டியும் வந்து சரியாகலை. இவங்களுக்கும் ஒரு மாதிரி பதட்டம் ஆகுது. சரி நம்ம வந்து திரும்ப மருத்துவமனைக்கு போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணுவோம் அப்படின்னு போகும்போது டாக்டர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் மருந்து சாப்பிட்டும் சரியாகலைன்னும் போது இதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணியே ஆகணும், நீங்கள் பெரிய மருத்துவமனைக்கு போய் தான் இந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு வந்து இவர் எழுதி கொடுத்துட்றாரு. இவங்களுக்கு என்னடா இது டெஸ்ட் அது இதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க பயந்துக்கிட்டே அந்த பெரிய மருத்துவமனைக்கு இவங்க போகிறாங்க. போகிற வழி முழுக்க நெடுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் சேவலுமா வந்து முருகர் காட்சி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதாவது நீ பயப்படாத, உனக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்து உனக்கு துணையாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து போகிற வழியெல்லாம் முருகர் வரவே சந்தோஷமா இருக்கு. அந்த டெஸ்ட் கொடுத்தா என்ன ரிசல்ட் வரும் என்னன்னு தெரியலையே அப்படின்னு இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எந்த நோய் எப்படி இருந்து வருதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. அதனால ரொம்ப பயத்தோட இவங்க என்ன பண்றாங்க, டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ரிப்போர்ட் உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, கந்தசஷ்டி சூரசம்காரம் வந்தது இல்லையா, அந்த டேட்டை தான் இவங்க கொடுக்குறாங்க. இன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் வரும், அன்னைக்கு வந்து வாங்கிக்கோங்க அவங்க வந்து மருத்துவமனையில சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவங்க சஷ்டி விரதம் அந்த 7 நாட்களும் எப்படி விரதம் இருந்திருக்காங்க அப்படின்னா, காலையில ஒரு வேளை சாப்பாடை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு இவங்க வந்து விரத முறை இருந்திருக்காங்க. ஆனா 6வது நாள் இருக்கு இல்லையா சூரசம்காரத்தன்னைக்கு மட்டும் காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, சாப்பிடாம இவங்க விரதம் இருக்கிறாங்க. அவங்க காலையிலே ஒரு முடிவு பண்ணிடுறாங்க, என்னன்னா இன்னைக்கு நம்ம எப்படியாவது 36 முறை கந்த சஷ்டி பாராயணம் இன்னைக்கு செய்திடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. தொண்டை ஒரு பக்கம் வலியாவே இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல முருகா உன்னையே நம்பி இருக்கிறேன், நீ தான் எனக்கு ஒரு வழியை காமிக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க, இவங்க சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து இவங்களால படிக்க முடியல, அதாவது காலை மாலை அந்த மாதிரி கொஞ்சம் விட்டு விட்டு தான் படிக்கிறாங்க. சாயந்தரம் சூரசம்காரம் முடிஞ்சதும் வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இவங்க பேலன்ஸ் இருக்கக்கூடிய சஷ்டி கவசம் வந்து படிச்சு முடிச்சுட்டு எந்திரிக்கிறாங்க. அவங்க கணவர் வீட்டுக்கு வர்றாரு. பதற்றத்தோட வராங்க. காரணம் என்னன்னா, இவர் ரிப்போர்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு வரேன்னு தான் இவர் சொல்லிட்டு போனாரு. அதனால வந்து ரிசல்ட் என்ன வந்திருக்கும் ஏது வந்திருக்கும்னு இவங்களுக்குள்ள ஒரு மாதிரி பதட்டம். ஆனா அவர் வந்து ஒரு கையில ரிப்போர்ட்டும் ஒரு கையில வந்து விபூதி பிரசாதமும் வந்து எடுத்துக்கிட்டு வராரு. இவங்களுக்கு என்னன்னா, என்னங்க விபூதி பிரசாதம் எடுத்துட்டு வரீங்க, எங்க போனீங்க அப்படின்னும் போது, நான் வந்து ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டேன். வாங்கினதும் வந்து அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பாரிஸ்ல இருக்கக்கூடிய கந்தக்கோட்டை முருகன் கோயிலுக்கு நான் போறேன், இன்னைக்கு சஷ்டி ரொம்ப முக்கியமான நாள்பா, நீயும் வா நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் வந்து கந்தக்கோட்டை முருகன் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்கார் போல. அவங்க போன நேரம் சரியான கூட்டம் தான். ஆனா இவருக்கு ஒரு நல்வாய்ப்பா கிட்ட, அதாவது முருகர் பக்கத்துல சன்னிதானத்திலேயே போய் அமர்ந்து முருகரை பார்க்குற ஒரு வாய்ப்பு வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. அவ்வளோ கூட்ட நெரிசல்லையும் இவருக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. போயிட்டு கையில ரிப்போர்ட்டோட நிக்கிறாரு. முருகா நீ தான் பார்த்துக்கணும், எந்த விதமான பெரிய ஆபத்தும் இல்லாம நீ தான் இதை சரி பண்ணணும் அப்படின்னு மனசார நினைச்சிக்கிட்டு ரிப்போர்ட்டை கையில வச்சுக்கிட்டு முருகர் அங்கே வேண்டிக்கிட்டு அங்கேருந்து வரும்போது தான் இவர் வந்து பிரசாதம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராரு. இவங்க 36 முறை சஷ்டி கவசம் படிச்சுட்டு எந்திரிச்சு வரவும் இவர் பிரசாதம் கொண்டு வரவும் சரியா இருக்கு. வாங்கி முருகா சரணம்னு வச்சுக்கிட்டு இவங்க ரிப்போர்ட்டை பாக்குறாங்க. ரிப்போர்ட்ல நமக்கு எதுவும் தெரியாது. ஆனா மறுநாள் தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி நமக்கு எப்படி இருக்கும், ஒரு மாதிரி பயமும் பதட்டமாவும் இருக்கும் இல்லையா? ஆனா முருகர் அந்த பயமும் பதட்டமும் 5 நிமிஷத்துல சரி பண்றாரு. எப்படின்னு கேக்குறீங்களா? இவங்களுக்கு அப்ப திடீர்னு வந்து ஞாபகம் வருது, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய டாக்டர் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னும் போது இவங்க இந்த ரிசல்ட் எல்லாத்தையும் வந்து ஃபோன் மூலியமா போட்டோஸ்ல அனுப்புறாங்க. அவர் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரே வார்த்தையிலே சிம்பிளா சொல்லிட்டாரு, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, இது நரி கட்டி தான், நீங்க இதற்கான ட்ரீட்மெண்ட் ஒரே ஒரு விஷயம் தான், சுடுதண்ணியை குடிச்சிட்டே இருங்க, கொஞ்ச நாளைக்கு வந்து குளிர்ச்சியான பொருட்கள் எதுவும் சாப்பிடாதீங்க. சுடுதண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு நாளைக்கு 4-5 முறை வந்து நீங்கள் வாய் கொப்பளிச்சுட்டே வாங்க. இதை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு வந்து சரியாயிடும் அப்படின்னு வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மாத்திரை மருந்துங்களை வந்து எது சொல்றாரு, இதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு டாக்டர் வந்து சொல்றாரு. அவர் ஃபோன்லேயே எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டாரு. அதாவது இவங்களுக்கு இருந்த பயம், பதற்றம் இதெல்லாம் ஒரு 10 நிமிஷத்துல ஒரு நொடி பொழுதுல காணாம போச்சு. அதாவது இந்த ஒரே நாள் இதெல்லாம் காணாம போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நொடி பொழுதுல எல்லாமே வந்து சரியாயிருது. இவங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த மருந்து மாத்திரையை டாக்டர் சொன்னது போல மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்க. அவர் சொன்ன எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அவங்க செய்துக்கிட்டே வருவேன். கூடிய விரைவில் பிரச்சனை வந்து சரியா போகுது. 36 முறை சஷ்டி கவசம் படிக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய வைப்ரேஷன் ஏற்பட்ட கட்டியா இருந்தாலும் அது தகர்த்து எரிஞ்சிடாதா இந்த சஷ்டி கவசமானது? அப்படி ஒரு நிகழ்வு தான் சிஸ்டருக்கு நடந்திருக்கு. அதோட இவங்களுக்கு 48வது நாள் வேல்மாறல் பூஜை என்னைக்கு முடியுது அப்படின்னா அவங்களுடைய மகனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் வந்து முடிஞ்சிருக்கு. அதனால எல்லாரும் சேர்ந்து திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகலாம், குழந்தைக்கும் பிறந்த நாளா இருக்கு, நம்ம அப்படியே ஒரு அர்ச்சனையை செய்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து கிளம்பும் போதே ஒரு 50 பேருக்கு அழகா சாப்பாடு வீட்டுல இருந்தே ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. நம்மளால முடிஞ்சது ஏதாவது தானம் செய்தா ரொம்ப நல்லது இல்லையா, 48 நாள் முடியும் போது. அதனால இவங்க என்ன பண்றாங்க, சாப்பாடுலாம் செய்து கொண்டுட்டு இந்த பிளேட்ல வச்சு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அங்க போனதும் எல்லாரும் பரிமாறுறாங்க. அதாவது இவங்க அம்மா, இவங்களோட நாத்தனார், இவங்க கணவர், பசங்க அப்படின்னு எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையா எடுத்து எல்லாரும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வராரு. அதுவும் பச்சை நிறத்துல ஆடை அணிஞ்சிட்டு ஒருத்தர் வராரு. இவங்க யார்கிட்டயும் அவர் வந்து கையேந்தி கேட்கல. இவங்க நேராக இவங்க கிட்ட வந்து தான் அம்மா சாப்பாடுன்ற மாதிரி கையேந்தி இவர் நிற்கிறாரு. இவங்க குனிஞ்சி சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கிறவங்க நிமிர்ந்து பார்த்தா இவங்க கிட்ட தான் வந்து சாப்பாடு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து டக்குன்னு சாப்பாடை போட்டு அவர் கையில கொடுத்துட்டு இப்படி நிமிர்ந்து பார்க்குறாங்க. அவருக்கு நேராக அப்படியே கோபுர தரிசனத்தோட வந்து அவரோட உருவம் பார்த்ததும் ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்திருக்கு. அவர் சாப்பாடு கையில வாங்கிட்டு ரொம்ப நன்றிமா, நல்லா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு. இத்தனை பேர் இருக்காங்க, அவங்க யார்கிட்டயும் அவர் வாங்கல, என்கிட்ட தான் வந்து சாப்பாடு கேட்டிருந்தாரு. அதே சமயம் அவரை பார்க்குற நேரம் அந்த கோபுரத்தோட அந்த முகத்தை பார்க்க எனக்கு அவ்வளோ நிறைவா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. 48 நாள் வேல்மாறல் பூஜை நாம நிறைவா முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோயிலுக்குள்ள போயிருக்காங்க. நல்ல தரிசனம், முருகருக்கு பக்கத்துலேயே அமர்ந்து கண்ணார வந்து முருகரை பார்த்துட்டு நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு இவங்க வீடு திரும்பி இருக்கிறாங்க. நாம முருகப்பெருமான தினம் தான் வழிபாடு செய்துக்கிட்டு வரோம். வார வாரம் வெற்றிலை தீப வழிபாடு செய்துக்கிட்டு வரோம், சஷ்டி விரதம் இருந்துக்கிட்டு வரோம், கிருத்திகையின் போதும் நம்ம விரதம் இருந்துக்கிட்டு வரோம். இதில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். அவங்க இந்த 48 நாட்கள் வேல்மாறல் விரதம் வந்து ஒரு நொடி பொழுதுல எனக்கு முடிஞ்சிட்டா மாதிரி இருந்தது. உண்மையாகவே 48 நாள் முடிஞ்சிருச்சான்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன் அப்படின்னாங்க. ஏன்னா இது வரைக்கும் இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த விரதம் இருந்ததும் நிறைய அபரிவிதமான பலன்களை இவங்க அடையிறாங்க. அது மூலயமா அவங்களுக்கு இருந்த கர்மாவும் எனக்கு தெரிஞ்சு கழிஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா 2 வருஷமா அவங்க வெற்றிலை தீப வழிபாடு செய்துட்டு வந்தோம், அவங்க நினைச்ச காரியம் நிறைவேறல. ஆனா ஒரு விரதம்னு நம்ம இருக்கும்போது அதுவும் குடும்பத்தோட இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான பலன் உண்டுங்க. இதுல இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்றாங்க.
மாதந்தோறும் நீங்கள் ஒரு 6 நாள் வேல்மாறல் விரதம் இருந்து பாருங்க. எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன் கேளுங்களேன். அதாவது மாதத்தில் கரெக்டாக உங்களுக்கு வந்து கிருத்திகை வருதா, கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக அது முடிகிற நாள் உங்களுக்கு சஷ்டியாக இருக்கும். மாதந்தோறும் தொடர்ந்து இந்த மாதிரி இருந்து பாருங்க. நம்ம வந்து 48 நாள் விரதம் நம்மளால இருக்க முடியல அப்படின்னாலும் மாதத்துல தொடர்ந்து ஒரு 6 நாள் வேல்மாறல் விரதம் இருந்து பாருங்க. அதுவும் நான் சொல்றது போல கிருத்திகை அன்னைக்கு ஆரம்பிங்க, கரெக்டாக அது சஷ்டி அன்னைக்கு முடியும். இதையே நீங்க தொடர்ந்து செய்துட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய அபரிவிதமான பலனை வந்து நீங்க அடையலாம். சரிங்க, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த ஒரு அருமையான வீடியோ பதிவுல வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற அற்புதமான வீடியோ பதிவுகள் உங்களை தேடி வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு சேர்த்து ஆல் என்ற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ பதிவானது உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? சரிங்க, thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல்.